அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மீன் மசாலா. எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். நான் இப்போ பாறை மீன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறு, உப்பு எல்லாத்தையும் போட்டு பிரட்டி வச்சுருக்கிறேன். காணாங்கத்தை மீனில் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது மீனை பொரித்து எடுத்துக்கலாம். மீன் நல்லா பொரிஞ்சிடுச்சு, இப்போ எடுத்துக்கலாம். மீன் மசாலா செய்யறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 5-6 வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 4, 5-6, சின்ன வெங்காயமாக ஒரு 5-6 வெங்காயம் வச்சுக்கிறேன். பச்சை மிளகா போட்டுக்கிறேன் பொடியாக நறுக்கி. இது எல்லாத்தையும் இப்போ வதக்கிக்கலாம். இது பல்லாரி வெங்காயம் இதுலேயும் செய்யலாம், பொடியாக இருக்க சாம்பார் வெங்காயத்துலேயும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சள் தூள், தேங்காய் பூ திருவி இதை போட்டுக்கலாம். ஒரு 1/4 மூடி இருக்கும். நல்லா பெரிய பழமாக ஒரு பழம் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா ரெடி ஆகிடுச்சி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். வாழை இலை எடுத்துருக்கிறேன். இப்போ மசாலாவை வச்சுக்கலாம். பொரித்த மீனை வச்சுக்கலாம். அது மேலே கொஞ்சம் மசாலா வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம்.
தோசைக்கல்ல நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ மீனை பொரிச்சிக்கலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மெதுவாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை நூலை போட்டு கட்டினா நல்லா பிரியாமல் இருக்கும். நல்லா இப்போ பொரிஞ்சிருச்சு, இதை எடுத்துக்கலாம். லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழையில மீன் மசாலா மீன் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிட்டா நல்லா அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.